அனைவருக்கும் வணக்கம். ஓம் சக்தி. இன்று நான் பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தா கன்னிராசி. கன்னிராசி எப்படிப்பட்டவர்கள், அவர்களின் குணநலங்கள் என்ன, அவர்களின் வேலைகள் என்னென்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க. இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்னாடி இந்த பதிவை பார்க்குறவங்க, புதுசாக பார்க்குறவங்க இந்த பதிவில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். இந்த கன்னிராசிக்காரங்களை நம்ம பார்த்தோன்னா அவங்க எப்படி இருப்பாங்க? எப்போதும் ஒரு சாதாரண எளிமையான ஒரு மனிதராக இருப்பாங்க. ஒரு யதார்த்தவாதியாக இருப்பாங்க. அவங்கள பார்த்தாலே யதார்த்தமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அனைத்தும் தெரிஞ்சிருந்தாலும் எதுக்குமே அலட்டிக்காமல் யதார்த்தமாக ஒரு சிம்பிளாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருப்பாங்க இந்த கன்னிராசிக்காரங்க. ஆனால் இந்த கன்னிராசிக்காரங்க மிகப்பெரிய அறிவுள்ளவங்க, பெரிய ஒரு நல்ல புத்திசாலிங்க இந்த கன்னிராசிக்காரங்க. ஏன்னா புத்திசாலித்தனமாக இருந்தாலும் எதையுமே யோசித்து அப்புறம்தான் செயல்படுவாங்க. ஆனால் அதை வெளிக்காட்டி கொள்ளாமல் அமைதியான தன்மையுடைய இந்த கன்னிராசிக்காரங்க பொறுமையாக இருக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்கும். அடுத்து இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, எப்போவுமே இவங்க தூய்மையாக இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. அப்படின்னா சுத்தபத்தமாக இருக்கக்கூடிய தன்மை இவங்கள்ட்ட இருக்கும். அதே மாதிரி தான் இருக்க இடத்தை என்ன செய்வாங்க, சுத்தபத்தமாக வச்சுக்கிறக்கூடிய அமைப்பு இருக்கணும்னு விரும்பக்கூடிய அமைப்பும் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்கும். அடுத்து இவர்கள் பண்பாட்டில் சிறந்து விளங்கக்கூடியவங்க இந்த கன்னிராசிக்காரங்க. அப்படின்னா என்ன, பண்பாடுன்னா என்ன அப்படின்னா, அவங்க அவங்களுடைய கலாச்சார பண்பாட்டின அதை பெருசாக நேசிக்கக்கூடிய ஒரு அளவில் இந்த கன்னிராசிக்காரங்க எப்போவுமே நடக்கக்கூடியவங்க இவங்க. அடுத்து இந்த கன்னிராசிக்காரங்க எப்பவுமே மிகவும் ஒழுக்கமானவர்கள் அப்படின்னா என்ன சொல்லலாம் அப்படின்னா இந்த கன்னிராசிக்காரங்களை சொல்லலாம். எந்த விஷயத்திலும் ஒழுக்கமாக இருப்பாங்க, உறுதியாக இவங்கள சொல்லலாம் நல்லவங்க அப்படின்னு. ஒரு மனிதனுக்கு சுய கௌரவத்தை தரக்கூடிய இந்த ஒழுக்கமான நடவடிக்கை தான். அதனால் இந்த ராசிக்காரங்களை என்ன செய்யலாம், இவங்க ஒழுக்கமானவர்கள் நம்ம பார்த்தாலே தெரிஞ்சாலே தீர்மானிச்சிடலாம் அந்த ராசிக்காரங்களை.
அடுத்து இந்த ராசிக்காரங்க என்ன செய்வாங்க, பிறரிடம் வந்து ஒரு நல்ல ஒரு நட்பாக பழகக்கூடிய அமைப்பு இந்த ராசிக்காரங்களுக்கு இருக்கும். பிறர்கிட்ட இவங்க என்ன செய்வாங்க, நல்லா அன்பாக பேசி பிறர்கிட்ட நட்பை வைத்து கொள்ளக்கூடிய ஒரு ராசி எது அப்படின்னு பார்த்தோன்னா இந்த கன்னிராசிக்காரங்க. ஆனால் இவர்களுக்கு ஒரே ஒன்று என்னன்னா கொஞ்சம் கூச்சப்படக்கூடிய தன்மை இருக்கும். கூச்ச சுபாவம் கொண்டவர்கள் அப்படின்னு இவர்கள் நம்ம சொல்லலாம். எப்போதாவது தான் இந்த கூச்சப்பட்ட தன்மை வரும் இருக்கும் இவங்களுக்கு. அதால் இவங்களுக்கு அந்த சுவாசம் உண்டு, இந்த சுபாவம் உண்டு இவங்களுக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்து இந்த கன்னிராசிக்காரங்க பல விஷயங்களை தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. எல்லா விஷயமும் இவங்களுக்கு தெரியும். ஆனால் அவர்களை பார்த்தா அப்படி காட்டிக்கொள்ளவே மாட்டாங்க. ஒன்றும் தெரியாதவங்க அப்படி அது மாதிரி அப்படியே அமைதியாக இருக்கக்கூடியவங்க தான் இந்த ராசிக்காரங்க. இந்த ராசிக்காரங்களை புத்திசாலிகள் என்னும் நம்ம சொல்லலாம். அவ்வளோ வந்து புத்தி கூர்மை, ஞானம், அறிவு எல்லாமே உடையவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ராசிக்காரங்க தான். ஆனால் எதையும் புத்திசாலித்தனமாக பொறுமையாக செய்யக்கூடியவங்க யார் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த கன்னிராசிக்காரங்க தான். அடுத்து இந்த ராசிக்காரங்க தன்னுடைய வாழ்நாளில் வாழ்க்கையில் ஒரு பிற்பகுதி காலத்தை ஒரு 40-50 வயசுக்கு மேலே இவங்க என்ன செய்வாங்க, தன்னுடைய வாழ்க்கையை மிகவும் அமைதியான வாழ்க்கையாக இவங்க உருவாக்கிக்கிற விரும்புகிறவங்க தான் இந்த ராசிக்காரங்க. அமைதியாக அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு கேட்டால் ஒரு ஆன்மீகத்தில் ஈடுபடுவாங்க. அடுத்து வந்து ஒரு தனிமையான ஒரு தியானத்தில் ஈடுபடக்கூடியவங்க. அப்புறம் வந்து யோகா இந்த மாதிரி முறைகளில் தன்னை வந்து அமைதியான வழிகளில் ஒரு முறை நடைமுறைப்படுத்தி கொள்ளக்கூடியவங்க யார் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த கன்னிராசிக்காரங்க. அந்த மாதிரி அமைதியான நிதானமான கடைசி வாழ்க்கையை வாழக்கூடிய தன்மை உடையவங்க இந்த ராசிக்காரங்க. அடுத்து மறைபொருள் விஷயங்களை மிகவும் ஆர்வப்படக்கூடியவங்க இந்த ராசிக்காரங்க. சரி, மறைமுக பொருள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோன்னா எதையும் வந்து புதுசாக கண்டுபிடிக்கிறது. இப்போ அகழ்வாராய்ச்சி அப்படிலாம் சொல்கிறோம்ல, அது மாதிரி ஒரு கண்டுபிடிக்கக்கூடிய தன்மை, ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஆய்வுகள் எல்லா ஆய்வகங்களிலையும் எதையும் கண்டுபிடிக்கக்கூடிய தன்மையும் அதில் ஈடுபடக்கூடிய அறிவும் சிந்தனையும் இந்த ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஆனால் அனைத்து துறைகள்லையும் இவங்க என்ன செய்வாங்க, எல்லா துறைகள்லையும் மறைமுகமான விஷயங்களில் இவங்க வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கிறது, அதிலோட ஈடுபாடு கொடுக்கறது எல்லாமே இந்த ராசிக்காரங்களுக்கு 100% பொருந்தும்னு நம்ம சொல்லலாம். அடுத்து பிரதான விஷயங்களில் ஈடுபடக்கூடியவர்கள், ஈடுபாடு உடையவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்படின்னா என்ன? பழமையான என்னென்ன பொருள் இருக்குது, மிகவும் பழமையான தொன்மையான பொருட்கள் என்னென்ன இருக்குது, அந்த விஷயங்கள்லாம் இவங்க ஈடுபடக்கூடியவங்க. பழங்காலத்து பொருட்களை ஆராய்ச்சி செய்வது, அப்புறம் தொன்மையான பொருட்களை ஆராய்ச்சி செய்வது, ஆய்வு பண்ணுவது போன்ற விஷயங்களில் மிகவும் இவங்க ஈடுபாடோடு இருந்து அதை செய்யக்கூடியவங்க யார் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த கன்னிராசிக்காரங்க தான். அடுத்து இந்த ராசிக்காரங்க என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நீதி நேர்மை தவறாதவர்கள் அப்படின்னு இந்த ராசிக்காரங்களை சொல்லலாம். எந்த விஷயங்களையும் நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ராசிக்காரங்க தான். நம்பி எந்த விஷயத்தையும் இவங்கள்ட்ட நாம் ஒப்படைக்கலாம். ஒரு கணக்கு வழக்காக இருக்கட்டும், ஒரு துறைகளில் ஒரு பொறுப்பாக இருக்கட்டும், எல்லாத்தையும் இவங்களை நம்பி எல்லா பொறுப்புகளையும் இவங்கள்ட்ட ஒப்படைக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு இவங்க நேர்மை குணம் கொண்டவங்க, நீதி நேர்மையாக இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. அடுத்து ஒரு இடத்துல பேசணும், ஒரு நியாயம் பேசணும் அப்படின்னு சொன்னோன்னா இந்த ராசிக்காரங்க என்ன செய்வாங்க? எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பாரபட்சம்லாம் பார்க்க மாட்டாங்க, யோசிக்கவும் மாட்டாங்க. இதுதான் கரெக்டு அப்படின்னு நியாயத்தை பேசக்கூடியவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னாலும் இந்த ராசிக்காரங்க செய்வாங்க. அடுத்து இவங்களுக்கு பாதகம் அவங்களுக்கு சாதகம் அப்படிலாம் பேசக்கூடிய ஆள் இவங்க கிடையாது. நீதி நேர்மைக்கு மட்டும் இந்த ராசிக்காரங்க, இந்த கன்னிராசிக்காரங்க கட்டுப்படுறவர்கள் தவிர பொய் என்னது இது பேசுறது அப்படிங்கிற வழக்கம்லாம் இவங்களுக்கு கிடையவே கிடையாது. அடுத்து இந்த கன்னி ராசியில் வந்து இது யாராருக்கெல்லாம் பொருந்தும் நீங்கள் சொல்கிற பலனு அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நான் சொல்கிற பதிவு என்ன, இந்த ராசிக்கு பொருந்தும், அது ராசி கன்னி லக்னத்துக்கும் பொருந்தும் இது. ஆனால் அவங்கவுங்க ஜனன கால ஜாதகம், பிறந்த ஜாதகம், அதன் அடிப்படையில் தான் ஒவ்வொன்றும் செயல்படும். தசா புத்திகளுக்கு ஏற்ப எங்கெங்கே எந்தெந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கு, எந்தெந்த இடத்துல அமர்ந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு ஏற்பத்தான் ஒவ்வொரு தசாபுத்தி காலங்களுக்கு ஏற்பத்தான் அவங்களுக்கு நல்லது நடக்கிறதும் தீமைகள் நடக்கிறதும் சொல்லப்படும். ஆனால் இப்போ நான் சொல்கிற பதிவு கன்னி லக்னத்துக்கும் கன்னி ராசிக்கும் பொதுவான ஒரு கருத்து. அடுத்து இந்த ராசியில் எத்தனை நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா 3 நட்சத்திரம். அந்த நட்சத்திரம் என்னென்னு பார்க்கலாம். உத்தர நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் போன்ற 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த பதிவு பொருந்தும். அடுத்து இந்த ராசிக்காரங்களுக்கு என்னென்ன உடல் தொந்தரவுகள் ஏற்படும், என்னென்னலாம் உடல் உபாதைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். என்னென்ன உடல் உபாதை அப்படின்னா, குடல் சம்பந்தமான நோய்கள் இவங்களுக்கு வரலாம். அடுத்து உணவு குழல் அப்படின்னு சொல்கிறது உணவு பாதைகள், அந்த வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், நோய் தொற்றுகள் ஏற்பட இந்த ராசிக்காரங்களுக்கு லக்னத்துக்காரங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு உள்ளது. இதனால் என்ன செய்யணும், நம்ம அடிக்கடி மருத்துவர் அணுகி அதை பெருசாக வரக்கூடாத அளவுக்கு நம்ம செக் பண்ணி தன்னைத்தானே பார்த்துக்கக்கூடிய அமைப்பு இந்த ராசிக்காரங்களோட கடமை. அடுத்து இந்த ராசிக்காரங்க லக்னத்துக்காரங்கெல்லாம் எப்பப்போ நல்லா இருப்பாங்க, எந்தெந்த தசா காலங்களில் இவங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அடுத்து எந்தெந்த தசாக்கள் நல்லா இருப்பாங்க, எந்தெந்த தசா காலங்களில் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். சரி, கஷ்டப்படுவாங்க, எந்த தசா காலங்களில் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா குரு தசை வந்தால் கஷ்டமாக இருக்கும், சந்திர தசை வந்தால் கஷ்டப்படுவாங்க. அதே போல் செவ்வாய் தசை கேது தசை வந்தாலும் இவங்க கஷ்டப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். அடுத்து என்னென்ன திசைகள் வந்தால் இவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னது பார்க்குறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி இதெல்லாம் என்ன, அவங்கவுங்க பிறந்த ஜாதகத்தில் அப்போ தசாநாதர்கள் எங்கேருந்து செயல்படுறாங்க, எந்த இடத்துலேருந்து, யார் வீட்டிலேருந்து, யார் பார்வையிலேருந்து செயல்படுறாங்க அப்படிங்கிறத அதான் பெரிய முக்கியம். அவங்கவுங்க பார்வைக்கு ஏற்ற இடத்திற்கு ஏற்ப அவங்க செயல்படுவாங்க. ஆனால் இது ராசிக்கும் லக்கணத்துக்கும் தான் நம்ம இந்த பதிவை சொல்லிகிட்டு இருக்கோம். அடுத்து எந்த தசைகள் வந்தால் இவங்க நல்லா இருக்கும் இந்த லக்கணத்துக்கும் இந்த கன்னிராசிக்கும் கன்னி லக்கணத்துக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா சனி மகா தசையில் அருமையாக இருக்கும் இவங்களுக்கு. அதுக்கடுத்து சுக்கிர தசை வந்தால் இன்னும் அருமையாக இருக்கும். அப்புறம் ராகு தசை, இதெல்லாம் வரும் பொழுது இந்த கன்னிராசி கன்னி லக்கணக்காரங்களுக்கு மிகப்பெரிய நன்மை நடக்கும் அப்படின்னு ஒரு பொற்காலமாக நம்ம சொல்லக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அடுத்து இந்த கன்னிராசியை வந்து என்ன வீடு, காலபுருஷ தத்துவத்தின்படி என்ன வீடு அப்படின்னு பார்த்தோன்னா உபய வீடு அப்படின்னு இதை சொல்கிறது. அடுத்து பஞ்சபூதங்களில் ஐம்பெரும் வீடுகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த கன்னிராசிக்கான வீடு நிலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து அந்த நிலம் என்றாலே என்ன, அமைதி, அமைதியாக இருக்கக்கூடிய தன்மையும் நம்ம எடுத்துக்கணும். அடுத்து இந்த கன்னிராசி ஆண் தன்மையா பெண் தன்மையான்னு பார்த்தோன்னா இது பெண் தன்மை உள்ள ராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் இவங்களுடைய குணாதிசயங்கள் என்ன அப்படின்னு பார்க்குறோம். எல்லாம் வந்து கோபமாக அமைதியாக அப்படி எல்லா தன்மையும் பார்த்து போனால் இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா அமைதியானவர்கள் அப்படின்னு இந்த கன்னிராசிக்காரங்களை சொல்லலாம். அடுத்து வந்து இவங்க பெரும்பாலானோர் எப்படி இருப்பாங்க அப்படின்னா உயரமாக இருப்பாங்க பெரும்பாலானோர். ஒரு சில பேர் வேணால் ஒரு அரை உயரமாக இருக்கலாம் அந்த அளவு. ஆனால் மேக்சிமம் என்ன செய்வாங்க, உயரமாக தான் இருக்கக்கூடிய தன்மை இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. அடுத்து இந்த ராசிக்காரங்களுக்கு என்ன அப்படின்னா தீபம் ஏற்றிய ஒரு உயரமான ஒரு பெண்ணு அப்படின்னு நம்ம இந்த ராசியோட சிம்பிளை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த ராசியில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அந்த ராசிக்காரங்க அழகை வந்து மிகவும் நேசிக்கக்கூடியவங்க, அழகை ரசிக்கக்கூடியவர்கள் இந்த கன்னிராசிக்காரங்க. அடுத்து தங்களுக்கு சாதகமாக வந்து என்ன செய்வாங்க, எந்த விஷயத்தையும் தனக்கு ஏற்றாற் போல் மாற்றிக்கொள்ளக்கூடிய தன்மையும் இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு உண்டு. பிறரிடம் அன்பு செலுத்தும் குணமும் உண்டு அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.